Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடலுங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிப்பர் எண்டாஸோட வந்து புக் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, டேக்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி வெறும் 17 மணி நேரம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேரோடி இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 3475 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. TN 29 registration ஆன வண்டி. ரியர் டயர் வந்து 30% கண்டிஷன் வந்து இருக்குங்க. Rebutton tyre, front tyre full கண்டிஷனில் வந்து இருக்கும். ரீபட்டன் டயர் தாங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டியுடைய பிரேக் ஆப்ஷனில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். மற்றும் சிங்கிள் கிளச் வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் வளையப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மகேந்திராவில் 575 DI Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.